மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கின்ற பொழுது, ஆண்டுக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் முதல் நாலரை மாத காலங்கள், அதாவது மே பதினாலாம் தேதி வரைக்கும் தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில் போய் அமைய பெற்று ரெண்டில் அமைய பெற்ற குரு பகவானுடைய அமைப்பு என்பது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. குரு ரெண்டுல கேது ஆறுல சஞ்சரிக்கிறதுனாலையும், அடுத்து வந்து மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் பதினொன்னுல சனி சஞ்சரிக்கிறதாலும் ஃபர்ஸ்ட் ஒரு நாலரை மாச காலங்கள் எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கிற முயற்சியில அனுகூலங்கள், மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்புகள், மறைமுக எதிர்ப்புகள் குறையக்கூடிய அமைப்புகள், எதிலும் தெம்போடும் சுறுசுறுப்போடும் செயல்படக்கூடிய ஒரு பலம், குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சிகள், வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து மே பதினாலு வரைக்கும் நல்லா இருக்கும். ஆண்டு பலன்கள் பார்க்கின்ற பொழுது குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி ஒரு பலன்கள், குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி ஒரு பலன்கள்னு பார்க்கணும். குரு பெயர்ச்சி வரைக்கும், குரு பெயர்ச்சி வந்து மே பதினாலாம் தேதி வரைக்கும் ஆகுது. பதினாலு வரைக்கும் நல்ல பிரமாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சனி பெயர்ச்சின்னு பார்க்கின்ற போது உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தொம்போதுல சனி பெயர்ச்சி ஆகுது. மார்ச் இருபத்தொம்போது என்பது ஆண்டு தொடக்கத்துலேருந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு மூணு மாதம் வரைக்கும் சனி பகவான் பதினொன்றில் சஞ்சரிச்சுட்டு அந்த மே மார்ச் இருபத்தொம்போதுக்கு பிறகு சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து மேஷ ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பன்னெண்டாம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்ய இருக்கிறது வந்து ஏழரை நாட்டு சனி தொடக்கம்னு சொல்லலாம். ஏழரை சனி தொடக்கம்னாலே பயந்துடாதீங்க. ஏழரை சனி தொடங்கினா என்ன பண்ணுன்னா வேலை பளு சற்று கூடுதலாகும். வேலையில வந்து டென்ஷன் கொஞ்சம் அதிகரிக்கும். கூடுதலாக பணிபுரியக்கூடிய அமைப்புகள், மற்றவங்களுடைய வேலையும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலைகள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த உழைப்புக்கான பலன் கிடைக்கலன்ற மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் பொதுவாக ஏற்படலாம். உழைப்புக்கான பலன் கிடைக்கலான்னு கிடைக்காதுன்னு சொன்னால் கூட நீங்கள் நேர்மையாக செயல்பட்டால் ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது. விரயச்சனி நடக்க இருக்கிறதுனால தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கிறது, அனாவசிய செலவுகளை குறைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒன்று செயல்படுத்துறீங்கன்னா அதிகமாக முதலீடு செய்யாமல் இருக்கிறது. அப்படி ஏதாவது முதலீடுகள் ஏதாவது செய்யணும்னா அது உங்கள் பேரில் செய்யாமல் உங்கள் மனைவி பேர்லேயோ பிள்ளைகள் பேர்லேயோ ஒரு கூட்டாளிகள் பேர்லேயோ செய்கிறது நல்லது.
இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு நாலரை மாத காலங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நாலரை மாதம் கழித்து மே பதினாலாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு வந்து முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் வீட்டுக்கு மாறுதல் ஆயிடுவார். குரு மூணாம் வீட்டுக்கும் சனி வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கும் மாறுதலாக இருக்கிறது. அது வந்து அவ்வளோ ஒன்று விசேஷம்னு சொல்ல முடியாது. மூணுல குரு பன்னெண்டுல சனி என்பது, அதாவது வந்து குரு சஞ்சாரத்திலேயே மூணாம் இடம் என்பதுதான் கொஞ்சம் சுமாரான ஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் கொடுக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். மே பதினாலு வரைக்கும் நீங்கள் எல்லாத்துலேயும் தைரியமாக போகலாம். அந்த தைரியமாக போகக்கூடிய அமைப்புகள்லாம் மே பதினாலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலைகள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தேவையில்லாத நெருக்கடிகள், குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை குறைவுகள், தொழில் வியாபாரத்தில் வந்து அந்த உழைப்புக்கான பலனை கிடைக்கிறதுல கொஞ்சம் இடையூறுகள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கும். மூணுல குரு சஞ்சரிக்கின்ற பொழுது குருவுடைய பார்வை வந்து ஏழாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கெல்லாம் இருக்கும். அப்புறம் பதினொன்னாம் வீட்டுக்கு இருக்கும். குரு பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருக்கிறனால இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா கல்யாண வயசு அடைஞ்சவங்களுக்கு கல்யாணம் கை கூடக்கூடிய அமைப்புகள், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரியவங்களுடைய ஆதரவு காரணமாக எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம்லாம் இருக்குன்னு சொன்னாலும் தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. வேலைக்கு போகிறவங்க இப்போ நீங்கள் இருக்கிற நிலையே ஒரு நல்ல நிலை தான். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா கூட இருக்கவங்க யாராவது வந்து கொஞ்சம் ஆசை வார்த்தைகளை சொல்லி நீங்கள் வந்து இதை விட ஒரு பெரிய வேலைக்கு போயிடலாம், ஒரு பெரிய ஜாப் கிடைக்க போகுது, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, இன்னொரு கம்பெனிக்கு மாறினா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டுவாங்க. அந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை கேட்டு நம்பாமல் இருக்கிற வாய்ப்பை வந்து இருக்கிற வேலையை வந்து தக்க வச்சுக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும் என்பதனால சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த சின்ன வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க மேல் அதிகாரிங்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் பண்ணாமல் அப்படியே சைலண்ட்டாக பொறுமையாக இருந்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு முதல் நாலரை மாத காலங்கள் ஒரு பெரிய லெவலில் அனுகூலமாகவும், நாலரை மாதத்துக்கு பிறகு மே பதினாலுக்கு பிறகு வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும் என்பதனால பணியில் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தவிர்த்து விட்டு எதிலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மேக்கு பிறகு குரு பெயர்ச்சியும் மார்ச் இருபத்தொம்போதுக்கு பிறகு சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குவதனால ஒரு சிலருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் கூட வரலாம். அப்படி மருத்துவ செலவுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்பது காரணத்தினால குறிப்பாக வந்து ஒரு சிலர் வந்து ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு, அதாவது சின்ன பாதிப்பு ஏற்படுகின்ற போதே உடனடியாக வந்து அதுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது. குறிப்பாக வந்து ஒரு சிலர் வந்து வீட்டில் யாராவது வயசில் பெரியவங்க இருந்தாலோ ஹெல்த் ரீதியாக சில காம்ப்ளிகேஷன் இருக்கவங்க என்ன பண்ணலான்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரிலாம் கூட எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நேயர்களுக்கு முதல் நாலரை மாதங்கள் ஒரு பொற்காலமாகவும், நாலரை மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நெருக்கடிகளும் வரும் என்பதனால இந்த நாலரை மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரலுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணுறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது, உங்களுக்கு வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, முடிஞ்ச வரைக்கும் எதிலும் சற்று பொறுமையோடு இருந்துட்டு மற்றவர்கள் விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன்.